வீழ்வது யாராக இருந்தாலும் வாழ்வது என் தமிழாக இருக்கட்டும் என்ற பழம் பெருமைக்குரிய என் தாய் தமிழுக்கும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். நான் உங்கள் பைந்தமிழ் பாவை, தருமபுரி ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை தமிழிலக்கியம் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறேன். ஒரு மனிதன் அமைதியாக வாழ வேண்டுமா? பைபிளை வாசிக்க வேண்டும். ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டுமா? குரானை வாசிக்க வேண்டும். ஒரு மனிதன் கடவுளாக வாழ வேண்டுமா? நிச்சயம் அவன் 4000 திவ்ய பிரபந்தத்தை தான் வாசிக்க வேண்டும். ஆம், வையத்து வாழ்வீர்கள் மக்களே, கூறுகிறேன் கேளுங்கள். மாயனை மன்னுவட மதுரை மைந்தனை, தூய பொருநீர் யமுனை துறைவனை, ஆழிமலை கண்ணனை, ஆயர்குல அணிவிளக்கை, ஓங்கி உலகளந்த உத்தமனை, அம்பரத்தையும் தண்ணீரையும் சோற்றையும் வழங்கிய ஸ்ரீமன் நாராயணனை வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க அருட்பெரும் அன்பனின் அன்பை பெண்கள் அருட்பெரும் கொடையாக பெற்ற திருமாலின் திருப்புகழை தெருவெல்லாம் மணக்க செய்த திவ்ய பிரபந்தங்கள் ஓதும் திருப்பாவையில் தீர்க்கமாய் பாடிய மலர்கொடியால் சூடி கொடுத்த சுடற்கொடியால் திருமாலின் திருவடியால் வழி காண்போம். முதல்ல ஆண்டாளுடைய வரலாறு பற்றி பார்த்துடலாம். பெரியாழ்வாருக்கு துளசி மாடத்துக்கு அருகில் கிடைக்கிற பெண் சிசு தான் இந்த ஆண்டாள். பெரியாழ்வார் அந்த பெண் சிசுவை எடுத்து கோதை அப்படின்னு பெயர் சூட்டி தனக்கு தெரிஞ்ச தமிழையும் சமய கருத்துக்களையும் சொல்லி வளர்க்குறாங்க. கண்ணன் மீதான பக்தி அதிகமாகுது அவங்களுக்கு. பக்தி அன்பாக மாறுது, அன்பு காதலாக மலருது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருமாலுக்கு தினமும் தொடுக்கக்கூடிய மாலையை தான் சூடி கொடுத்ததால் சூடி கொடுத்த சுடற்கொடி, சூடி கொடுத்த நாச்சியார் அப்படின்னும் சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் பெரியாழ்வாருக்கு தெரிஞ்சு அது தவறு என கோதையை கண்டிக்கிறாங்க. அன்று இரவு பெரியாழ்வாருடைய கனவுல திருமால் அவள் சூடிய மாலை தான் எனக்கு பொருத்தமானது அப்படின்னும், அடுத்த நாள் ஸ்ரீரங்கத்துக்கு கோதையை மணக்கோலத்தில் அலங்கரித்து கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கோதையை ஸ்ரீரங்கத்துக்கு மணக்கோலத்தில் அலங்கரித்து கூட்டிகிட்டு செல்கிறாங்க. ஸ்ரீரங்கத்தில் கோதை இறைவனுடன் இரண்டர கலந்தாள் அப்படின்ற வரலாறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இறைவனையே ஆட்கொண்டதால் தான் கோதை ஆண்டாள் என அழைக்கப்பட்டாள். தான் திருப்பாவையில் மார்கழி மாதத்துடைய மகிமை குறித்து இடம்பெற்றிருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கலாம். முதல் பாடலில் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழில நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணன் நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்ற பாட்டில் இந்த மார்கழி மாதத்தில் பௌர்ணமி நிறைந்த இந்த நன்னாளில் நீராடி கூர்மையான வேலை உடைய நந்தகோபனுடைய மகனுமான யசோதையினுடைய மகனுமான கரிய நிற உடலினை உடைய சிவந்த கண்களை உடைய அந்த திருமாலை வணங்குவது, அப்படி வணங்கினால் நமக்கு நாம் கேட்கும் வரங்கள் எல்லாத்தையும் அவர் தருவார் அப்படின்னு இந்த மார்கழி மாதத்து சிறப்பை முதல் பாடல்லையே சொல்லி, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பைய துயன்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாற்கடலில் பைய துயன்ற பரமனுடைய, அதாவது திருமாலினுடைய அடியினை பாடி அதிகாலையில் எழுந்து நெய்யையும் பாலினையும் உட்கொள்ளாமல், கண்களுக்கு மை தீட்டாமல், கூந்தலுக்கு மலரினை சூடாமல், செய்யாத பல தானங்களை செய்து தீய சொற்களை பயன்படுத்தாமல் இருக்கின்றோம். இதுவும் மார்கழி மாதத்துடைய மகிமை தானே. அடுத்ததா ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாமும் நம் பாவைக்கு சாட்சி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடு கயலுலக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவலியிடம் வரம் பெற்று 3 அடியால் உலகத்தை அளந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமால் தான். ஸ்ரீமன் நாராயணனை, அப்படிப்பட்ட நாராயணனை வணங்கினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்யும். அதாவது மாதத்துக்கு 3 மழை பெய்யும் அப்படின்னும், மாதத்துக்கு 3 மழை பெஞ்சால் வயல்களில் விளைச்சல் சொல்லவா வேணும். அப்படி அது மட்டும் இல்லாமல் பசுக்கள் வள்ளல்களாகவே மாறிடும், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பசுக்கள் வள்ளலாக மாறிடும், விளைச்சல் நல்லாவே இருக்கும், மழையும் நல்லா பெய்யும் அப்படின்னா வேற என்ன செல்வம் வேண்டும்? நிறைத்த செல்வம், நிறைத்த நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மார்கழி மாதத்தில் ஸ்ரீமன் நாராயணனை வணங்குவது நமக்கு நிறைத்த செல்வத்தை அளிக்கும் அப்படின்னும் மார்கழியுடைய மகிமை. மாயனை மண்ணு வட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குல அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுத்தருவாய் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாயனை மண்ணு வட மதுரை மைந்தனை ரெண்டுமே திருமாலை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆயர் குலத்தினில் தோன்றிய அணி விளக்கை, ஆயர் குலத்தினில் தோன்றிய மாணிக்கம் போன்றவனை. அடுத்ததா தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. இந்த வரிகள் ரொம்பவே குறிப்பிடத்தக்க வரிகள். அதாவது திருக்குறளில் கூட திருவள்ளுவர் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என வள்ளுவர் கூறிய வரிகளுக்கு இணையான வரிகள் தான் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படின்ற வரிகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவரை வணங்கினீங்க, அவருடைய புகழை வாயினால் பாடி மனதினால் சிந்திச்சிங்க அப்படின்னா நீங்கள் செஞ்ச பிறவில செய்த பாவங்களாகட்டும், இந்த பிறவில உங்களை தொடரும் பாவங்களாகட்டும் தீயில் பட்ட தூசினை போல பட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் மார்கழி மாதத்தினுடைய மகிமைதானே. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துறையில் மந்திர வயப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமால்கிட்ட வரவாங்க செல்லக்கூடிய பெண்கள் வந்து தன்னுடைய தோழியை வந்து எழுப்புறாங்க. தன்னுடைய மாமன் மகளையோ அத்தை மகளையோ எழுப்புறாங்க. என்னென்னு எழுப்புறாங்கன்னா, உன்னுடைய மாடத்துலலாம் விளக்கு எரிய, மாடத்தில் விளக்கு எரிய வாசனை பொருந்திய துயில் அணை மேல், அதாவது கட்டில் மேல் தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய மாமன் மகளே, மணிகள் பொருந்திய கதவினை திறவாமல் இன்னும் தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அவங்க அதாவது அத்தையை பார்த்து கேட்குறாங்க, மாமீர் அவளை எழுப்பீரோ, இன்னும் அவங்கள எழுப்பலையா அப்படின்னு கேட்டுட்டு, உன் மகள் ஊமையோ இல்லை செவிடோ, நாங்கள் வெளியே நின்றுட்டு கூப்பிட்ருக்கோம், அவள் ஊமையா இல்லை செவிடா இல்லை அனந்தலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏம பெருந்துயில் மந்திர வயப்பட்டாலோ, இல்லை தூங்கிட்டு இருக்க அந்த கும்பகர்ணனை போல் தூங்கிட்டு இருக்க மந்திர வயப்பட்டாலோ அப்படின்னு கேட்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் மாமாயன் மாதவன் வைகுந்தன் இது எல்லாமே யாருன்னா திருமால் மட்டும்தான், ஸ்ரீமன் நாராயணன் மட்டுமே. அவங்கள வந்து பாடி அவர்கிட்ட வரவாங்க உன் மக வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கை கவரில் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைய பற்பனா பன்கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நெஞ்சரித்து தாழாதே சார்க்கம் உதைத்து சாரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்ற பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆழிமலை கண்ணா, ஆழினா இந்த இடத்துல கடல் அப்படின்ற ஒரு பொருளை தரும். ஆழிமலை கண்ணா, பிரம்மனை தாமரை போன்று தன் வயிற்று பகுதியில் வைத்துள்ளவனே, உன் கையில் உள்ள சக்கரத்தை போன்று மின்னி, அதாவது மின்னல் உன் கையில் உள்ள சக்கரத்தை போன்றும் உன் கையில் உள்ள சங்கினை போல இடி இடித்து நீ ஏந்திய சார்ங்கம் அப்படின்ற வில் பொழியக்கூடிய அம்பு போல மழை பெய்தால் நாங்கள் அந்த மழை மார்கழி மழையில் நீராடி மகிழ்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் திருமாலுடைய கையில் உள்ள சக்கரம் போல் மின்னி சங்கு போல் இடி இடித்து அம்பு போல் மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு விரும்பியிருக்காங்க. தற்பொழுதெல்லாம் என்ன சொல்வாங்க அப்படின்னா, ஊசி போல் மின்னி காசு போல் இடி இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து மார்கழி மாதத்துடைய மகிமைக்கு ரொம்பவே பொருத்தமான ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அருஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பரம் அம்பரமே தண்ணீரே சோரே, அம்பரம் தண்ணீர் சோர், அதாவது அம்பரம்னா ஆடை சொல்லுவாங்க, தண்ணீரே சோரே, இது எல்லாத்தையும் வழங்கக்கூடிய திருமாலே நீ இன்னும் எழுந்துக்கலையா, நான் உன்னை வணங்க வந்திருக்கேன். முன்னாடி வந்து இதுக்கு முன்பு இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே ஆயர்குல மகளிரை எழுப்புறதா இருந்தது. இப்போது ஸ்ரீமன் நாராயணனையே எழுப்புறதா அமைந்திருக்கு. நீ இன்னும் எழுந்துக்கலையா, எழுந்துரு. யசோதையே அவருக்கு ஏன் நீ அறிவுரை சொல்ல மாட்டியா, அறிவு சீக்கிரமாக எழுப்பு அப்படின்னு சொல்லியும், அதுக்கப்புறம் ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே, அவர்கிட்டயே போய் சொல்கிறாங்க, 3 அடியில் உலகத்தை எழுந்த உம்பர் கோமானே, இன்னும் எழுந்துக்காமல் இருக்கியே, எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துளாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றதின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோரெம்பாவாய். இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற சென்ற பிறவியில் வந்து கர்ணனை வணங்கி நோன்பு நோற்று இந்த பிறவியில் மகிழ்ச்சியாய் வாழும் பெண்ணே, அவளையே சொல்கிறாங்க, மகிழ்ச்சியாய் வாழக்கூடிய பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் உன்னை இவ்வளோ எழுப்பியும் நீ எழலையே, உனக்கு எழலைனாலும் பரவாயில்ல, அந்த துளசி வாசமிக்க துளசி, அங்கே வந்து நாற்ற துளாய்முடி நாராயணன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நாற்றம் என்பது வாசனையை குறிக்கும். வாசனை துளாய்முடி, அதாவது நாற்றம் துளாய்முடி நாராயணன், வாசனை பொருந்திய துளசியை அணிந்த நாராயணனை பாட நீ இன்னுமா எழலை, பதில் கூட சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு, சென்ற பிறவியில் ராமனால் உயிரிழந்த கும்பகர்ணன் வந்து உனக்கு இந்த சாபம் கொடுத்துட்டானோ, இவ்வளோ நேரம் தூங்குறியே, உனக்கு கும்பகர்ணனுடைய சாபம் ஏதாச்சும் கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் எல்லாரும் அவளை எழுப்புறாங்க. நீ இன்னும் எழலையா, திருமால் கிட்ட வரம் வாங்க, இந்த மார்கழி மாதத்தில் வரம் வாங்க இன்னும் எழாமல் இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து எழுப்புறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. தாய் அடி போற்றி செஞ்சங்கு தென்னிலங்கை சென்றாய் திரள் போற்றி பொன்றங்க சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கஞ்சி குணிலா எரித்தாய் கடல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நிற்கையில் வேல் போற்றி என்று என்று உன் சேவகம் ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அன்னைக்கு மாவலி அப்படின்ற மன்னன்கிட்ட வரம் கேட்டு 3 அடியால் உலகத்தையே அளந்தீங்க, அதை நாங்கள் வந்து போற்றுதலுக்குரியதாக எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் தென்னிலங்கை செற்றாய், தென்னிலங்கை சென்றாய், தென்னிலங்கை சென்று அங்கே இருக்கக்கூடிய அசுர கூட்டத்தையே அழிச்சிங்க. இதில் வந்து உங்களுடைய வலிமையும் மேன்மையும் நாங்கள் பாராட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சக்கர வடிவம் எடுத்த சகடாசுரனை வந்து அழிச்சிங்க, அதையும் அதுக்கப்புறம் கன்று வடிவம் எடுத்த சக்தாசுரனையும் அழிச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் விலாங்கனி வடிவம் எடுத்த கபிதாசுரனையும் அழிச்சிங்க. இதை 3 பேரும் அழிச்சிங்க. இது எல்லாத்தையும் நாங்கள் போற்றுதலுக்குரியதாக எண்ணி போற்றி உன்னை வணங்கி கொண்டிருக்கிறோம். கன்று குன்றின் குடையாக எடுத்து, குன்றினை வந்து குடையாக எடுத்து பசுக்களை காத்த உன்னை வந்து நாங்கள் வந்து இப்படிலாம் வணங்குறோம், இப்படிலாம் வணங்குறோம், இந்த மார்கழி மாதத்தில் வந்து நாங்கள் கேட்டதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடமே வாதம் புரிவது போல், நாங்கள் இது இப்படிலாம் போற்றுறோம், நீங்கள் வந்து எங்களுக்கு வரம் கொடுங்க அப்படின்னு கேட்குறது போல் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. தாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர தருக்கிலான் தானாகி தீங்கு நினைத்த கருத்தை பழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தவித்து வந்தோம் பறைத்தறுத்து யாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தம் தீர்த்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்திக்கு மகனாய் பிறந்து ஓர் இரவிலே, அதாவது தேவகிக்கு மகனாக பிறந்து ஒரே இரவுல யசோதைக்கு மகனாக மாறிய திருமாலே, உன்னை வந்து அழிக்கணும் அப்படின்ற தீய எண்ணத்தோடு இருந்த கம்சனை வந்து நெருப்பு போல பதிலடி கொடுத்தவனே, நான் வந்து உன்னுடைய வசம்தான், உன்னுடைய அருளுக்காக காத்திருப்பவன் தான், எனக்கு நீ அருள் புரிஞ்சு எனக்கு பல வரங்களை தருவ அப்படின்னா நான் வந்து என்றென்றும் உன்னுடைய புகழையே பாடி என்னுடைய துயரங்களை எல்லாத்தையும் போக்கி உன்னுடைய புகழை மட்டுமே பாடிக்கொண்டிருப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. நீ வண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையாய் அருளேரோர் எம்பாவாய். இந்த பாடல் வரிகள் வந்து என்னத்தை உணர்த்துதுன்னா, திருமாலை வணங்குபவர்கள் மீது அதிக அன்பு கொண்டவர் திருமால் அப்படின்னும் திருமாலுடைய நிறத்தை வந்து இங்கே சுட்டி சொல்லியிருக்காங்க. நீல நிறமுடைய நீல மணியை போன்ற நிறத்தை உடையவன் திருமால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்கழி நன்னாளில் நான் நீராடிட்டு உன்கிட்ட ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா, நான் கேட்குறதையெல்லாம் நீ கொடுப்ப அப்படின்னு தான் வந்தேன். உனக்கு விருப்பம்னா நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னத்தை கேட்குறாங்கன்னா, பால் போல் வெண்மையான சங்கு வச்சிருக்கல்ல கையில், உன்னுடைய சங்கு போல் பிற சங்குகளும் ஒலி எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பறை வந்து மிகுந்த ஓசை உடையதாக இருக்கணும் அப்படின்னும் கொடிகள் வந்து மிக சிறப்பான கொடிகளாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுடைய பக்தர்கள் வந்து கேட்குறாங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள், இந்த வேண்டுகோள்லாம் நீ நிறைவேற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை இடுவது போல் இந்த மார்கழி மாதத்தில் நீ கேட்டால் தருவ அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய திருமாலின் பக்தர்கள் கேட்பதாக திருப்பாவையில் அமைந்துள்ளது மார்கழி மாதத்தின் மகிமை. பறை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமறிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனி முழங்கை வழிவரா கூடியிருந்து குளித்தேலோர் எம்பாவாய். இந்த வரிகள் எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகைவரை அழிக்கக்கூடிய மேன்மை மிக்க குணமுடைய திருமாலே, உன்னை பாடி அருள் வேண்டி நாங்கள் பெறுகின்ற பரிசு நாட்டில் வாழ்கின்ற மக்கள் புகழ்ந்துரைக்கக்கூடிய தோல் வளையல்களாகட்டும், தோடாகட்டும், பூத்தோடாகட்டும், இது போல் பாடகமாகிய அணிகலன்களை வந்து நாங்கள் அணிவோம், ஆடைகளையும் அணிந்து கொள்வோம். பால் சோறில் நெய் ஊற்றி முழங்கை வழியும்படி உண்டு உன்னை போற்றி மகிழ்வோம். வேண்டியவற்றையெல்லாம் தரும் ஸ்ரீமன் நாராயணனின் புகழ் எங்கும் பரவும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரிகள் உணர்த்துது. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றுமில்லாத ஆயர்குலத்து உஞ்சன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீரியருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் என்பாவாய். இந்த பாடல் வரிகள் வந்து மக்களுடைய அன்பையும் அறியாமையும் மிகுதியாக வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். கறவை பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், பசுக்களை மேய்த்து காட்டில் உண்டு வாழக்கூடிய மக்கள் தான் நாங்கள். உனக்கு வந்து குறை சொல்ல இயலாதவன் தான் நாராயணன். நீ அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்தில் பிறந்துட்டு உன்னை தலைவனாக கொண்டு இருக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் நாங்கள். எனக்கும் உனக்குமான உறவு வந்து அழித்தாலும் அழிக்க இயலாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னை வந்து உரிமையோடையும் அன்போடையும் சிறு பயிரிட்டு அழைச்சா அதுக்கு வந்து கோச்சிக்க கூடாது. நீ எனக்கு வந்து நோன்புக்கு தேவையான பொருட்களை தந்தருளணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் வந்து உணர்த்துது. திருக்காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவள் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றமே யாவோம் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் என்பாவாய். இந்த பாடலரிகள் வந்து திருப்பாவையில் முழுவதுமாக எனக்கு திருமாலை எனக்கு வரம் வேண்டும், நாராயணன் நமக்கே பறை தருவான் அப்படின்லாம் நிறைய எனக்கு திருமால் வந்து நீராடி வணங்கினால் மார்கழி மாதத்தில் வரம் தருவான் வரம் தருவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். என்ன வரம்னு இறுதி பாடலான இதில் தான் சொல்கிறாங்க. தன்னுடைய ஏழேழு பிறவிலையும் திருமாலுக்கே பணிபுரிய வேண்டும், அப்பொழுதுதான் நான் பிறவி பயனை அடைவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாசில்லாத மணி வண்ணனின் மார்கழி மாதத்தின் மகிமை குறித்து பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.